இல்ல வா, சாமி கும்பிட்டோன்னா வந்துருவோம், வாடா.
அப்பத்தா, நமக்கும் சாமிக்கும் எப்பயும் ஏழாம் பொருத்தம் தான். நீயே போயிட்டு வா.
ஏ செந்தூர், அப்படிலாம் சொல்லக்கூடாதியா. உன் கல்யாணத்துக்கு தானே பூ போட்டு பார்க்க போறோம், வாயா.
என் கல்யாணம் இருக்கட்டும், முதல்ல எங்கன்னா கணபதி பூ போட்டு பாருங்க, அதுக்கு பிறகு எனக்கு பார்க்கலாம்.
இப்படியே பேசிக்கிட்டே இரு, உனக்கு நல்லா சாமி அடிப்புலதான் கிடப்பா. ஏலே, வரவே மாட்டோம்னு உன்னைய வர வச்சிருச்சு பாத்தியா? சாமி எம்புட்டு துடியான சாமின்னு இப்ப வாது தெரிஞ்சுக்கோ.
ஆமையா ஆமையா, ரொம்ப துடியான சாமிதான்.
ஏதாயி இங்க வாத்த, நல்லா சாமிய கும்பிட்டு இதுல ஒரு பூ எடுதாயி. அப்பனே முருகா, என் பேரனுக்கு ஒரு நல்ல வழியா காட்டு.
இந்தாங்க.
நான் நினைச்ச மாதிரியே எடுத்துட்டேன். நீ மகராசியா இருக்கணும் தாயி.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உங்க அண்ணன் பிளாஸ்டிக் வித்துட்டு அலைவான்?
நீங்க வேணும்னா ஒன்னா கூட்டிட்டு போக வேண்டியதானே?
நான் சொன்னா இங்க கேட்காம.
மாப்பிள்ள, சாமி கோயில் பிரதோஷம் பிரசாதம் அதான்.
பிரசாந்த்ங்கிற மூஞ்சிய பாரு. வா.
பொண்ணத்த
யார் தாயி உள்ள வா. என்ன தாயி?
எங்க அத்தைக்கு மூச்சு குத்து.
சரி கட்டில உட்காரு. என்ன கனமான பொருள் எதையும் தூக்குனியா தாயி?
அது ஒண்ணும் இல்ல பாட்டி, நேற்று ராத்திரி சர பானையெல்லாம் திருக்கி வச்சாங்க, பிடிச்சிக்கிச்சு.
அதுக்கா தாயி புடிச்சுக்கிடுச்சு?
ம்.
பொட்டப்புள்ள வீட்டுல இருக்கும்போது ஊட மாட வேலை செய்யணும், அப்பதானே தாயி உடம்புக்கு நல்லது. ஏ செந்தூரு,
என்னப்பதா?
போய் ரெண்டு வாகை கம்ப வெட்டிக்கிட்டு வாடா.
Shame shame puppy shame. அந்த பப்பி ஷேம் இங்கேயே பாக்குது.
சுமார்.
என்னல துரைச்சு மூச்சு குத்தா?
ஏ தாயி இங்க வா, வந்து கலக்க பார்த்து நில்லு. மொறையுள்ள இன்னொரு ஆள் வேணுமே, கொடுங்க அண்ணன்ல. ஏ செந்தூரு இங்க வாயா.
வா வா, ஒன்றும் ஆகாது, எல்லாம் அவன் பார்த்துக்கிடுவான்.
துணை கூட யாருமே இல்லாம எத்தனையோ நாள் பார்டர்ல தனியா இருந்திருக்கேன். அப்பெல்லாம் கூட நான் பயந்ததே இல்லை. ஆனா என்னன்னே தெரியல, இன்னைக்கு ஒரே படபடப்பா இருக்கு. ம், வாங்கிக்கோ. சொன்னா நம்ப மாட்டேன். 23 வருஷமா இதே ஊர்ல தான் இருக்கேன். ஆனா உன்னை பார்த்த பிறகுதான் இந்த ஊரே இம்புட்டு அழகுன்னு தெரிஞ்சுச்சு. உன்னை பார்த்ததுல இருந்து ஏதோ பைத்தியக்கார மாதிரி உன் நினப்பாவே சுத்திட்டு இருக்கேன். சத்தியமா தங்கம், நான் கூட நினைச்சிருக்கேன், ஏன்டா இந்த பிள்ளைங்க பின்னாடி பயலுக நாய் மாதிரி சுத்திட்டு திரிதாங்கன்னு. ஆனா அந்த சுகம் இருக்கே, கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காது. இவ்வளவு ஏன், உன் மேல காதல் வந்த பிறகுதான் எனக்கு கனவே வர ஆரம்பிச்சிருக்கு.
அன்னைக்கு நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. அதுக்காக நீங்க சொன்னதுக்குலாம் என்னால தலையாட்ட முடியாது. எனக்கு இந்த காதல் அது இதெல்லாம் பிடிக்காது.
உண்மையை சொல்லு, என்ன உனக்கு பிடிக்கல? எங்க நிமிந்து பார்த்து சொல்லு.
பிடிக்கல போதுமா?
உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறதுதான் பொம்பளைங்க வழக்கம்னு கேள்விதான் பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் நேர்ல பாக்கேன்.
இங்க பாருங்க, நீங்களா மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு லூஸ் மாதிரி போலம்னா அதுக்கு நானா பொறுப்பு?
ஏய் லூசு தாண்டி, கூடவே இருந்தவன் தலையே இல்லாம முண்டமா கடந்தப்ப கூட நான் கலங்குனதில்ல. ஆனா பிடிக்கலன்னு இப்போ ஒரு வார்த்தை சொன்ன பாத்தியா? என்னடா வாழ்க்கை இதுன்னு நான் இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உன்னை காதலிச்ச பிறகு தாண்டி வாழணுங்கிற ஆசையே வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்தப்பெல்லாம் லீவ் முடிஞ்சிருச்சேன்னு நான் வருத்தப்பட்டதே இல்லை. ஆனா இப்ப வலிக்குது. நீ பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்னு மலையில இருந்து குதிச்சோ இல்ல மருந்து குடிச்சோ செத்து போயிடுவோன்னு மட்டும் நினைச்சிடாத. உன்னை சேராம இந்த கட்டை தீயில போட்டாலும் வேகாது. சும்மா ஏதோ பேச்சுக்கு சொல்லுதம்னு நினைக்காத. நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன். வாழ்க்கைன்னு ஒண்ணு இருந்தா அது உன் கூட தான். அது ஒரு யுகமா இருந்தாலும் சரி, ஒரு பொழுதா இருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்துல நீதான் என் பொண்டாட்டி. இந்த ஜென்மத்துல நீதான் என் பொண்டாட்டி.